Ranil மிக மிக சாதுரியமான மனிதர், அரசியல் தெரிந்தவர், படித்தவர், ஊழலற்றவர். இவ்வாறு பல விடயங்கள் ranil பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருந்தும் ranil wickremesingheவால் ஏன் ஒரு முறை கூட இந்த நாட்டின் ஜனாதிபதியாக வாக்களிப்பின் அடிப்படையில் தெரிவு செய்யப்படவில்லை, வரவில்லை என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ranil wickremesinghe எனப்படுகின்ற ஒரு தனி நபர் ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார், பிரதமராக இருந்திருக்கின்றார், அமைச்சராக இருந்திருக்கின்றார். அதனை தாண்டி அரசியல் ரீதியாக பல்வேறு பதவிகளிலும் இருந்த ஒருவர், மிக நீண்ட காலம் இந்த அரசியலில் பயணிப்பவர், அரசியல் சாதுரியம் தெரிந்தவர், படித்தவர், ஊழலற்றவர், குடும்பத்துக்காக சொத்து சேர்க்காதவர், வாரிசு இல்லாதால் வாரிசு அரசியலும் இல்லை, குடும்ப அரசியலும் இல்லை. இப்படி ஒரு மனிதன் இலங்கை அரசியலிலே அபூர்வம். அந்த அளவிற்கு மிஸ்டர் கிளீன் என்று ranil wickremesinghe அவர்களை அனைவருமே கூறுவார்கள். அப்படியான மிஸ்டர் கிளீன் ஏன் ஒரு முறை கூட மக்கள் வாக்களித்து ஜனாதிபதி ஆகவில்லை? அப்படி மக்கள் வாக்களித்து ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதுதான் அவரது வாழ்நாள் ஆசை. ஆனால் அது இப்போது வரை நடக்கவில்லை. இனியும் நடக்குமா என்று கேட்டால் அதற்கான வாய்ப்புகளும் 99% இல்லை. இப்படியான சூழ்நிலைத்தான் ranil wickremesinghe அவர்கள் தற்பொழுது மூன்றாம் இடத்தினை பெற்று தோல்வி அடைந்திருக்கின்றார். ஆகவே இந்த தோல்விக்கான காரணம் என்னவென்று கேட்டால் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. ranil wickremesinghe அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் அவர் எடுக்கின்ற முடிவுகள் அனைத்துமே அதிரடியான முடிவுகளாக இருந்தது. அதாவது இதனால் இந்த சமூகத்தை பாதிக்கும், இது இந்த முடிவு இந்த சமூகத்தை பாதிக்கும், இந்த முடிவு அரசு ஊழியர்களை பாதிக்கும், அல்லது இந்த முடிவு ஆசைகளை பாதிக்கும், அல்லது இந்த முடிவு முச்சக்கரவண்டி சாரதிகளை பாதிக்கும் என்றெல்லாம் யோசித்து செய்ய மாட்டார். ஒரு விடயத்தை நான் செய்ய போகின்றேன், இது சரியானது என்றால் அதை அப்படியே செய்துவிட்டு செல்லுகின்ற ஒரு இயல்பு ranil wickremesingheவிடம் இருக்கின்றது. இப்படியான இயல்பு இருந்தால் பெரும்பாலும் மக்கள் மனதில் மக்களால் அவர்கள் விரோதிகளாகத்தான் பார்க்கப்படுவார்கள். ஆனால் அது அவர்கள் நல்லதுக்கு தான் என்பது பின் நாட்களில் தான் தெரிய வரும். தெரிய வருகின்ற போது அந்த நபர் அரசியலிலே இருக்க மாட்டார். இது பொதுவான நியதி. ஆனால் அதனை தாண்டி அரசியலில் மக்கள் விரும்புகின்ற வகையில், மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையிலான மாற்றத்தை கொண்டு வருவதே புத்திசாலித்தனம். வாக்கு அரசியலில் அதுதான் சரியான விடயமாக இருக்கும். அல்லது இந்த அரசியலில் கூட அது ஒரு சாதுரியமாக, சாணக்கியமாக, சுமூகமான முறையில் மக்கள் நலன் சார்ந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படி வாக்கு அரசியலை மனதில் வைத்து முடிவுகள் எடுக்கின்ற பட்சத்தில் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்ளலாம். அதுதான் ranil wickremesinghe விடயத்தில் முதலாவது நடந்தது. அதாவது பதவியில் இருக்கின்ற காலப்பகுதியில் மிகவும் சவாலான காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் அவர் கடுமையான முடிவுகள் எடுத்தார். அந்த முடிவுகள் மக்களை பாதித்திருந்தது. குறிப்பாக சிங்கள மக்களை பாதித்திருந்தது நான் சொல்ல வேண்டும். அவர்கள் மூன்று வேளை உணவு உண்பதிலே பெரும் சிக்கல் நிலையை எதிர்கொண்டார்கள். உண்மையிலே ஒரு ஆட்சியாளர் ஒரு போரை முன்னெடுக்கின்றார். அது பொருளாதார போராக இருக்கலாம் அல்லது ஏனைய போராக இருக்கலாம். எந்த போரை முன்னெடுத்தாலும் அதே மக்களை காக்கின்ற பொறுப்பு அந்த நாட்டின் மன்னனுக்கு, அதாவது ஜனாதிபதிக்கு இருக்க வேண்டும். அதை யோசிக்காமல் இவர் கடந்து சென்று விட்டார் என்கின்ற கேள்வி பார்வை இங்கு இருக்கிறது. அதனால் மக்கள், அதாவது அடித்தட்டு மக்கள் ranil wickremesinghe அவர்களை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் மேல்தட்டு மக்கள் ranil wickremesinghe அவர்களை ஆதரித்தார்கள். இப்படியான சூழ்நிலைத்தான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கவிற்கு பெரும்பாலான சிங்கள மக்கள் வாக்களிக்கவில்லை என்கின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். அதனை தாண்டி ஒரு விடயம், நாங்கள் வெள்ளை ஆடையை அணிந்தாலும் அதிலே சின்ன கரை படிந்தால் அந்த ஆடையே தூக்கி எறிய வேண்டிய தேவை ஏற்படும். அப்படியான கரைகளாகத்தான் மலையகம், வடக்கு கிழக்கு, கொழும்பு என்று அவருடன் இருந்த தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அல்லது சிங்கள அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ranil எனப்படுகின்ற மிஸ்டர் கிளீன் எனப்படுகின்ற வெள்ளை ஆடையில் விழுந்த கருப்பு கரைகள். இந்த கருப்பு கரைகளை மக்கள் ஏற்கனவே வெறுக்க ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் ranil wickremesinghe அவர்கள் இப்படியான கரைகளை அழைத்து தனது பக்கத்தில் வைத்து தனது வெள்ளை ஆடையில் கரையை புரட்டி கொண்டதாலே அந்த ஆடையை தூக்கி எறிய வேண்டிய தேவை வந்தது. அதனால் தான் ranil விக்ரமசிங்கவையும் மக்கள் தூக்கி எறிய வேண்டிய தேவை வந்தது. ஒருவேளை அனுரகுமார திசநாயக்கா போல தனியாகவே தனது வேலையை பார்த்திருந்தால் ஒருவேளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாமோ இல்லையோ, இதை விட அது கூடிய வாக்குகளை பெற்றிருக்கலாம். ஒருவேளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். ஆகவே இரண்டு விடயங்கள் தான் ranil விக்ரமசிங்கவின் தோல்விக்கு பிரதான காரணமாக அல்லது முக்கிய காரணங்களாக அமைந்தது. அதாவது ஊழல்வாதிகளை அழைத்து பக்கத்தில் வைத்துக் கொண்டது, அதை தவிர ஏழை மக்களின் நிலை அறியாமல் அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அதிரடியாக மக்கள் வெறுத்தால் என்ன வெறுக்கால் நான் சரியான முடிவை எடுப்பேன் என்று வாக்கு அரசியலை மனதில் வைத்துக் கொள்ளாமல் முடிவெடுத்தது என்று இந்த இரண்டு விடயங்கள் தான் ranil wickremesinghe அவர்களை தோல்வியடைய வைத்திருக்கிறது. உண்மையிலே ranil wickremesinghe அவர்கள் இக்கட்டான சூழலில் இந்த நாட்டை பொறுப்பெடுத்து வழிநடத்தினார். அந்த காலகட்டத்தில் அவர் இந்த இலங்கைக்கான அந்த காலகட்டத்தில் அவர் சில சேவைகளை செய்தார் என்பது உண்மை. அதனை தாண்டி அவரது மனைவி கூட இந்த அரசியல் தலையிட்டதில்லை. அவருக்கு பிள்ளைகள் இல்லாததால் வாரிசு அரசியல் இல்லை, உறவுக்காரர்கள் தலையிட்டதில்லை, அவர் ஊழல் செய்வதில்லை. ஆனால் அவருடன் இருக்கின்றவர்களை ஊழல் செய்ய விடுவார், அவருடன் இருக்கின்ற குடும்ப வாரிசுகளை உள்ளே கொண்டு வருவார். ஆகவே அவருடன் இருக்கின்றவர்கள் அவரது கட்சிக்காரர்களை என்ன வேண்டுமென்றாலும் செய்ய அனுமதிப்பார். எனவே அவர் ஊழல் செய்யாட்டியும் அவர் மிஸ்டர் கிளீனாக இருந்தாலும் அவருடன் இருந்தவர்கள் அப்படி இல்லை. அப்படி மிஸ்டர் கிளீன்களை அவர் கூடவே வைத்திருக்கவும் இல்லை. இதனால் தான் அவர் தோல்வியை சந்தித்திருந்தார். இப்படியான பல காரணங்கள் இணைந்து அவரை இன்று வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.